மணிப்பூரே பற்றி எரியுது, குடியிருப்புகள் பற்றி எரியுது, தேவாலயங்கள் பற்றி எரியுது, கல்வி கூடாரங்கள் பற்றி எரியுது. வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது,
வேடிக்கை பார்க்குது, வேடிக்கை பார்க்குது.
இந்திய ஒன்றிய அரசு வேடிக்கை பார்க்குது.
இந்திய ஒன்றிய அரசு வேடிக்கை பார்க்குது.
சார்பற்ற ஒரு தேசம், மொழி, இன, மத அதற்கு அப்பாற்பட்ட ஒரு தேசம். இந்த தேசத்தில் இந்த நாள் மாநிலம் பற்றி எரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பெண்கள் ஈனப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். முடியாத பல காரியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இரத்தங்கள் சிந்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஒரே கண்டன ஆர்ப்பாட்டத்தின் நோக்கம் இந்த தேசத்தில் ஒரு சமாதானம் வரணும். பாராளுமன்றத்தில் நம்முடைய பாரத பிரதமருடைய மௌனம் கலைக்கப்பட வேண்டும். மத்திய அரசாங்கம் இதற்கு ஒரு பெரிய தீர்வை கொடுக்க வேண்டும். உச்சநீதிமன்றத்தின் நீதி அரசர்கள் இதற்கு ஒரு பெரிய கண்டனத்தை செலுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் மத்திய அரசாங்கம் எடுக்காத பட்சத்தில் நாங்கள் இதற்குரிய தீர்வை காண்போம் என்பதாக இந்த கண்டனம் இந்த முழு தேசத்துக்கும் ஒரு தடம் பதிக்கிற கண்டனமாய் இன, மொழி, மத சார்பற்று நாங்கள் இணைந்து நிற்கிறோம். அதற்கு ஒரே ஒரு முக்கிய காரணம், நாங்கள் ஒரு தாய் பிள்ளைகளாய் நாங்கள் பழகி கொண்டிருக்கிற இந்த தேசியத்தில் ஒரு அரசு, ஒரு அரசாங்கம் அரசியல் ஆதாயத்துக்காக எங்களை பிரிவினை ஏற்படுத்துகிற இந்த காலகட்டம், இதை தடை பண்ணும்படியாகத்தான் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம். நன்றி, வணக்கம்.
மலைவாழ் மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த மணிப்பூர் மாநிலத்திலிருந்து அவர்கள் விரட்டி அடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அங்கே உள்ள உயர் ஜாதி மக்களுடைய எண்ணமாக இருக்கிறது. இந்த நிலையிலே அங்குள்ள கிறிஸ்தவ மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மலைவாழ் மக்கள் பாதிக்கப்பட்டதை நாங்கள் எதிர்த்து இன்றைக்கு தூத்துக்குடி மாநகரத்தில் இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். இதன் மூலமாக நாங்கள் மணிப்பூர் மாநிலத்திலே பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கமாக நாங்கள் இருக்கின்றோம் என்பதை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல ஊழியர்களாக, குருக்களாக மற்றும் இங்குள்ள மக்களாக நாங்கள் அதை மத்திய அரசுக்கும் மற்றும் மாநில அரசு, மணிப்பூரில் இருக்கக்கூடிய மாநில அரசுக்கும் நாங்கள் எங்களுடைய இந்த மிகப்பெரிய செய்தியை போராட்டத்தின் வழியாக நாங்கள் அவர்களுக்கு எடுத்து காட்டுகின்றோம். வருகின்ற நாட்களிலே இந்த மணிப்பூரிலே நடைபெற்று கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் நிறைவு பெறவும், அங்கே உள்ள மக்கள் மனிதநேயத்தோடு காக்கப்படவும், மனிதநேயம் பேணி காக்கப்படுவதற்கு இரு அரசுகளும் சிறப்பாக செயல்படவும் நாங்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக கேட்டு இதன் மூலமாக இந்த மீடியா மூலமாக மக்கள் எல்லாரும் ஒன்றிணைந்து மனிதநேயத்தோடு செயல்பட வேண்டும் என்பதை நாங்கள் மிக முக்கியமாக வலியுறுத்துகின்றோம்.
மத்திய அரசு பதவி விலகிடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மோடிஜியின் மௌனத்தை கண்டிக்கின்றோம்.